வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா காலையில் ஆறு மணிலேருந்துங்க எங்கள் ஊரில் பனிமூட்டம் நல்லா பெய்யுதுங்க. திண்டுக்கல் மாவட்டம் ரெட்டியார் சத்திரங்க. இந்த அனுபவம் வந்து ரொம்ப நாளாக இல்லைன்னு தான் சொல்லணுங்க. ஏன்னா பனி பேஞ்சிக்கிட்டு இருக்குங்க, அப்படியே சாரல் மாதிரி பனி விழுகுதுங்க. இது வந்து ஒரு புதுவிதமான அனுபவமாக இருந்துச்சு. இதை உங்களுக்கு ஷேர் பண்ணணும் அப்படிங்கிறது ஒரு எண்ணங்க. பாருங்கள் எவ்வளோ மேகமூட்டம்னு பாருங்க. காலையில் ஆறு மணிக்கு ஆரம்பிச்சதுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மணி ஒரு ஏழு ஏழே முக்கால் இருக்கும். இன்னும் குறையலைங்க. சூரியனே லேசாக கண்ணுக்கு தெரிஞ்சார், அப்புறம் மறைஞ்சிட்டாருங்க. எவ்வளோ மேகமூட்டம் பாருங்களேன். இது நமக்கு புதுவிதமாக தெரிஞ்சதுனால இந்த பதிவுங்க.